கிருஷ்ணர் பொம்மை விழுந்திருக்கு. எனக்கு ஒரே குஷி. யா. நீ மட்டும் அலப்பறை பண்ணு தீனா. சூப்பர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி ஆரோவில் பீச் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அதாவது வாக்கிங் போகணும் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க டாக்டர் வந்து. அதனால வீட்டிலே இருக்கிறதுனால வாக்கிங் எங்கன்னா இட்டுமோ பட்டு அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணாங்க, பீச்சுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. நீ பீச் ஓரமாக வாக்கிங் போ, உனக்கு வந்து மைண்டு ஃப்ரீயாக இருக்கும், நீ நடப்ப அப்படின்னு சொல்லிட்டு இட்டுன்னு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நின்றுனே அந்த அழகெல்லாம் பார்க்க தோணுதே தவிர நடக்க தோணலை. நல்லா காற்றுலாம் சில்லுன்னு வருது. வா கொஞ்ச நேரம் நடந்தாதான் வாக்கிங் போகலான்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தோமே நாங்கள். அதுதான் ஃபர்ஸ்ட்டு ஆரோவில் பீச்சுக்கு வந்தால் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபிஷ் ஃப்ரை மீன்லாம் வறுத்துக்கின்னு நாங்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த கண்ணில் வந்து அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ் அந்த காரெல்லாம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கண்ணுலாம் எரியுது பயங்கரமா.
அந்த அளவு பார்த்தீங்கன்னா காற்று வீசுது, அவங்க செய்யறது எங்கள் கண்ணில் அடிக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மீன்லாம் நல்லா வறுக்கிறாங்க.
ஆமாம்
அந்த கடல் அந்த எறா நண்டு ஃப்ரை மீன் ஃப்ரை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பீச் ஓரமே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வறுத்து கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயே சாப்பிடலாம் போல உட்காந்து. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா காற்று அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகலான்னு பிளான் பண்ணி தீனா வந்து நான் கூட்டிட்டு வர சொன்னேன். தீனா வந்து நான் கூட்டிட்டு வர சொன்னேன். பாண்டி பீச் வந்து பக்கம், அங்கே நல்லா வாக்கிங்லாம் போகலாம். இந்த எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 8 மந்த் ஆகுது. அதாவது செக்கப்லாம் போயிட்டு வந்தோம். 8 மந்த் 7 மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரோத் ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஸ்கேன்லாம் எடுத்து முடிச்சுட்டு தான் நாங்கள் வந்தோம். எடுத்து முடிச்சு டாக்டர்கிட்டலாம் காட்டும் போது வந்து ஸ்கேனை பார்த்துட்டு எல்லாமே நார்மல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாத்தையும் பற்றி சொல்லி எல்லாம் நார்மலாக இருக்குமா, இந்த டைமில் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணணும், 8 மந்த் ஆயிடுச்சுன்னா நல்லா 30 நிமிஷத்துக்கு நல்லா வாக்கிங் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால வீட்லயே இருக்கிறதுனால இங்கே வெளியில இட்டு வரலான்னு சொல்லிட்டு பாண்டி பீச்சுக்கு போகலாம், சரி கொஞ்ச நேரம் வாக்கிங் போ அப்படின்னு சொல்லிட்டு இட்டுன்னு வந்தாங்க. பாண்டி பீச்சுக்கு போகலாம் தான் பிளான்ல வந்தோம். கிட்ட இங்கே ஆரோவில் பீச்சுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேருமே இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்ததில்லை, சரி போகிறதே போகிறோம், ஆரோவில் பீச்சுக்கு இது வரைக்கும் போனதில்லை, அதனால சொல்லிட்டு இங்கே கூட்டு வந்துட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ரெண்ட்ஸ் ஆரோவில் பீச்சுக்கு வந்திருக்கோம்.
நல்லா காத்து தான் அடிக்குது. இங்க பாத்தீங்கன்னா நல்லா போட்டு இடம் இல்லை அவ்வளோ. நல்லா போட்டு மீன் பிடிப்பாங்க போல இந்த இடத்துல. ஃபுல்லா பாத்தீங்கன்னா போட்டு, அந்த சைடு பாத்தீங்கன்னா கடை.
மார்னிங் வந்தோன்னா மீன் வாங்கிட்டு போகலாம்.
நான் மீன் வாங்கிட்டு போகலாம், அங்கேயே சாப்பிட்டு போகலாம். கடைலாம் இருக்கு, வறுத்து அவங்களே கொடுக்குறாங்க.
நம்ம சாப்பிட்டு தான் போகணும் கம்முன்னு.
ஒரு 10 நிமிஷம் போயிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ் வாக்கிங். அங்கிருந்து நடந்து வந்தோம், அதுக்குள்ள முடியல. கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு மறுபடியும் வாக்கிங் போகணும். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒரு 30 நிமிஷம்.
வா திரும்ப போகலாம், வா வாக்கிங் போகலாம் வா.
ஃப்ரெண்ட்ஸ் நானே போக மாட்டேன், என்னால் முடியாதுன்னு உக்காந்தாலும் தீனா பார்த்தீங்கன்னா என்னை விட மாட்டுறாங்க.
ஆமாம்
ஆமா, அங்கேருந்து இட்டுன்னு வந்துட்டல, இப்போ நான் வாக்கிங் போய் தான் ஆகணும் தானே.
ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குணா வந்து <laughs> வாக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்க நடக்கிறது ஜாலியா இருக்குப்பா, ரொம்ப ஜாலியா இருக்கு. நல்லா காத்து,
பீச்சில் நடக்கிறதே ஒரு தனி ஃபீல் தான்.
நல்லா காத்து ஹாயா வருது. அப்புறம் வேற என்ன வேணும் சொல்லு?
ம் ம்
அழகா அழகா எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சுட்டே நடக்கிறது வந்து நடந்த மாதிரியே தெரியல.
ஆமாம்.
நான் எவ்வளோ நிமிஷம் நடந்தேனே தெரியல எனக்கு.
சரி வா, போயிட்டு என்ன சாப்பிட்டு போகலாம்.
அதெல்லாம் முடியாது. எப்ப பார்த்தாலும் எங்க போனாலும் சாப்பாடா, வேணாம். தீனா இப்ப என்ன சொல்ல போற சொல்லு நீ?
எறா ஆர்டர் பண்ணியாச்சு, வரும்.
நான் வேண்டாம்னு சொல்லி கேட்கல.
எங்கே வந்தாலும் சாப்பிடாம போகக்கூடாது, சாப்பிட்டு தான் போகணும்.
தீனா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச எறா ஆர்டர் பண்ணிருக்காங்க.
ம்
தீனா ஆர்டர் பண்ணது வந்துடுச்சா?
ம்
நல்லா பீச்சு காத்துல ஜம்முன்னு சாப்பிடுறா எறா நீ. அப்பாடி,
சூப்பராக இருக்கும்.
நீ என்ன வாக்கிங் கூட்டு வரேன்னு இதே சாக்குல சாப்பிட தானே வந்த. எனக்கு நல்லாவே தெரியும், நீ பொய் சொல்லாம சொல்லு.
அடிக்கிற கிளைமேட்டுக்கும் இங்கே அடிக்கிற காற்றுக்கும் கிளைமேட்டுக்கும் எறா செம்மையாக இருக்கு. கோலி சோடா.
நீ மட்டும் அலப்பற பண்ணு தீனா. சூப்பர், போதும், சூப்பரா இருக்கு. போலாமா?
ம் என்ன பண்ற குணா?
ரிங்குப்பா, இந்த ரிங்கு கரெக்டா அந்த பொருள் விழுந்துச்சுன்னா அந்த பொருள் நமக்கு.
சரி போடு போடு
ஐ காத்தடிக்கிறதுக்கே.
போடு போடு போடு. அடிச்சா இப்படிதான் ஓட விடு.
போடு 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 போட்டாங்க.
இப்போ தீனா ட்ரை பண்ண போறாங்க. 3 ரிங்கு தான் இருக்கு. ஆனா போடு போடு. சோ போடு தீனா. ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 4 ரிங்கு போட்டேன். தீனா 3 ரிங்கு போட்டாங்க. 3 ரிங்லையுமே பார்த்தீங்கன்னா எந்த பொருளும் விழலை. நான் போட்டதுல பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர்.
கிருஷ்ணர்.
எனக்கு ஒரே ஜாலியாக இருக்கு.
ஏய்,
கிருஷ்ணர் மாமா விழுந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் போட்டதில்ல.
எங்கேயோ எங்கேயோ போட்டு எங்கேயோ போய் விழுந்துச்சு.
இல்லை, நான் கரெக்டாக போட்டேன்.
கரெக்டா கிருஷ்ணர் பார்த்து போட்டியா?
இல்லை இல்லை,
எங்கேயோ தானே போட்ட.
ஏதோ ஒன்று விழணும்னு சொல்லிட்டு போட்டேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் பொம்மை விழுந்திருக்கு. எனக்கு ஒரே குஷி. யா
சரி போலாமா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆரோவில் பீச்சுக்கு போயிட்டு வந்துட்டோம். அதாவது வாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு போனோம். வாக்கிங் போயிட்டு வந்துட்டோம்.
அங்கே வந்து என்ன ஒரு ஸ்பெஷல்னு வந்து பார்த்தீங்கன்னா பீச்சில் இந்த ஈவினிங் டைமில் ஆரோவில் பீச்சில் செம்ம காற்றடிக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு அந்த காற்றை வந்து ரசிச்சுக்கினே அங்கே ஃபிஷ் வந்து அப்படியே வறுத்து தராங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ்.
சுட சுட வறுத்தாங்க. ஒரு பிளேட் யாராவது சாப்பிட்டு வந்துட்டாரு. நல்லா காற்று தான் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக அடிக்குது.
செம்மையாக இருந்துச்சு.
நாங்கள் ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் டைம் போனதுனால கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம்.
யாரா
வாக்கிங் போகலான்னு தான் பிளானு.
ஆமாம்,
ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க ரிங்கு போடுற வீடியோலாம். ரிங்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டோம். இது வந்து நாங்கள் காற்று ரொம்ப அடிச்சுது.
காற்றுல வந்து அது ரொம்ப
அதனால காற்றுல வந்து சரியாக உழலை. காற்றுலாம் அடிக்காமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக விழுந்திருக்கும், நிறையவே விழுந்திருக்கும். நான் பார்த்தீங்கன்னா எனக்கு கிருஷ்ணர் பொம்மை. இது வந்து ஆரோவில் பீச்சுக்கு போன ஒரு சின்ன மெமரி எங்கள் ரெண்டு பேருக்கும். எனக்கு ஒரே குஷி ஃப்ரெண்ட்ஸ் இது விழுந்த உடனே. நான் நினச்சேன் எதுவும் விழாதுன்னு. அதே மாதிரி இதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா திருவிழாலுமே பார்ப்பேன் இது மாதிரி ரிங்கு போடுறதுலாம்.
ஆமாம்,
அது வந்து இது வரைக்கும் நான் அப்படி போட்டது கிடையாது. ஏதோ விழாது எதுக்குடா வாங்கணும்னு நினச்சேன். இன்னைக்கு தீனா பார்த்துட்டு இது வாங்கி போட்டு வருகணும் அப்படின்னாங்க. வாங்கி நான் போட்டேன். ஒரு ரெண்டாவது மூணாவதுலேயே இந்த பொம்மை விழுந்துது ஃப்ரெண்ட்ஸ். அது
நான் வந்து அந்த கன் ஷூட் தான் பண்ணலான்னு நினச்சேன்.
அந்த பலூனில் பார்த்தீங்கன்னா கன் ஷூட் பண்ணுவாங்க. அதை வந்து நீங்கள் சும்மா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஷூட் மட்டும் பண்ணிட்டு போகலாம் அந்த பலூனை.
நெக்ஸ்ட் டைம் போனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும்.
நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்களுக்கு வந்து ஆரோவில் பீச் பக்கம்னா கண்டிப்பாக அங்கே வந்து விசிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே நல்லா இருக்கு.
யார் யாரெல்லாம் அப்புறம் வந்து ஆரோவில் பீச் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் ரெண்டு பேருக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் ஜாலியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நல்லா
ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் வந்து வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் யாரும் பண்ண மாட்டீங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய். <laughs>